புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரிகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜியின் நிறுவனரும் ஐந்து தலைமுறை பாரம்பரிய தாந்திரிக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனருள்ள ரொம்ப நல்லா இருக்கும் மேம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நமோ. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே துணை. வணக்கம் மேம்.
நான் மனசுல ஒரு விஷயம் நினைச்சிருக்கேன், ஆனா அது எனக்கு நடக்கவே மாட்டேங்குது. ஏதோ ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு. தடைகள் அப்படின்னா நிறைய வித, இப்போ திருமணத்திலையும் தடை ஏற்படுது. நான் நினைக்கிற வ வேலை எனக்கு கிடைக்கல, அதுவும் ஒரு தடை தான். நான் ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், லோன் வந்து ப்ராசஸ் வந்து பாதியிலே நிற்குது, இது ஒரு தடை தான். இப்படி தடைகள் நிறைய இருக்கு. இல்லை என்னுடைய கேள்வி என்னன்னா சார், இப்போ ஒரு சக மனிதரால, இப்போ ஒரு மனிதரால இன்னொரு ஒரு மனிதருக்கு அவருடைய வாழ்க்கையில அவர் அடைய நினைக்கிற விஷயத்துக்கான நடக்க முடியாத அளவுக்கு தடைகளை ஏற்படுத்த முடியுமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
முதல்ல நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி வந்து இது அன்றாட நம்ம எல்லா மக்களும் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்போ தடைகள் எல்லா வகையிலையும் வரும். அது என்ன என்ன அது அந்தந்த காலங்கள், காலம் வர்த்தமானம் சொல்கிற மாதிரி அந்தந்த வயசில் அந்தந்த விஷயங்கள் நடந்தால் தான் அதுக்குள்ள விஷயம் இருக்கும். ஒருத்தருக்கு அந்தந்த வயசில் கல்யாணம் ஆகணும், அந்தந்த வயசில் கல்யாணம் ஆகணும், அந்த வயசில் ஆகாமல் அதுவே கொஞ்சம் டிலேடாக நடந்தாலும் அதுவும் ஒரு வகையான தடைன்னு தான் நம்மளுடைய பண்பாட்டில் நம்ம சொல்லப்படுது. குழந்தை அந்தந்த வயசில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் ரொம்ப தள்ளி பிறக்கக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதும் சரி. எது எது பசிக்கிற நேரத்தில் தான் சாப்பாடு தேவை, அப்போ அந்த டயத்தில் கிடைக்காம இருக்கும்போது அது அந்த தேவைக்கு இல்லாமல் போகுது. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து யதார்த்தமாக இருந்தாலும் சில நேரங்களில் இப்போ மேடம் கேட்ட மாதிரி ஒரு மனிதரால் சக மனிதரால் இன்னொரு மனிதருக்கு தடையை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா அது எல்லாருக்கும் எல்லா வகையிலையும் தடையெல்லாம் ஏற்படுத்த முடியாது. அது அந்த சுய ஜாதகத்தின் வலிமையை பொறுத்து. இப்போது இப்போ நம்ம இந்த உலகத்தில் இந்த களி முத்திண்டே போகும்போது இந்த ராகு கேத்துவோட தன்மை வந்து ரொம்ப ஜாஸ்தி போயிட்டு இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா உழைச்சி முன்னேறி வர்றதை விட எப்படி குறுக்கு வழியில் எப்படி சீக்கிரம் சம்பாதிக்கலாம், எப்படி சீக்கிரம் ஷார்ட்கட்டில் போகலாம், இதெல்லாம் உழைச்சி கிடைக்கிற விஷயம்லாம் வேணாம். ஒன்று போட்டால் பத்து, பத்து போட்டால் நூறு, இந்த மாதிரி லெவலில் நம்ம போயிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ராகுவோட தன்மைங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் வரும்போது அதில் நம்ம செய்கிறது பாவம்னு கூட தெரியாமல் இதில் தப்பு ரைட் சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இன்றைக்கி யாரும் நல்ல விஷயங்களை கேட்குற விஷயங்களை கூட கேட்கறதில்ல, பெரியவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கறதில்ல. நியூக்ளியர் ஃபேம் ஃபேமிலின்ற பேரில் பெரியவர்கள் எத்தனை குடும்பத்தில் இருக்கோம் இல்லை அப்படிங்கும்போது அவங்களெல்லாம் தான் ஹோமில் அனுப்பிச்சிடுறாங்களே. ஹோமில் அனுப்பிச்சிட்டு இவங்களோட ப்ரைவசிங்கிற பேரில் அனுப்பும்போது நல்ல விஷயங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களோ ஒரு தர்மங்கள் பாடங்கள் சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்களோ பேசுனா குழந்தைங்களே என்ன சொல்லுது, இது பூமர் அங்கிள்னு சொல்லிடுறாங்க, கிரிஞ்சுன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் விஷயங்களில் இருக்கிறதும் ஒரு மேஜரான காரணமாக தான் இருந்துகிட்ருக்கு. பட் இந்த மாதிரி விஷயங்கள் அந்த தர்ம கதைகளை சொல்கிறதும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும்போது பாதி இதை அவாய்ட் பண்ணலாம். பட் எல்லாராலையும் ஒருத்தரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் சில வீக்கான ஜாதகங்கள் இருந்தால் அப்போது சில பொருள் ஈட்டக்கூடிய அமைப்புகளுக்காகவும் சில சொத்துகள் விஷயங்கள் சம்பந்தமாக கொடுக்கணும் அப்படின்னு அவங்க கட்டாயப்படுத்தும் போது கொடுக்க மாட்டேன்னு சில பேர் ஏமாற்றுவாங்க. அதே மாதிரி வழக்குகள் இருக்கும். வழக்குகள் இருக்கும்போது வழக்குகளில் நேரடியாக பண்ணாமல் சில விஷயங்களை ஒரு அவங்க செய்கிறது பாவம்னே தெரியாமல் சில கருப்பு மந்திரவாதிகள்கிட்ட போகிறதும், அப்போ இது மாதிரி சில விஷயங்கள் செய்வது மூலமாக அவங்களுக்கு இந்த எதிராளிக்கு கெட்ட காலங்கள் வரும்பொழுது அது ரொம்ப பெரிய தாக்கத்தை கொடுக்கும். பட் அந்த ஜாதகத்துக்கு சுய ஜாதகத்துக்கு நல்ல காலங்கள் இருக்கும்போது அதோட தாக்கங்கள் தெரியாது. பட் அதுக்கப்புறமா இது யார் ஒருத்தர் அந்த கெட்ட காரியத்தை செய்கிறாங்களோ அந்த கெட்ட காரியங்கள் செஞ்சதுக்கு அப்புறம் கூட அவங்க செஞ்சு முடிச்சுட்டு அந்த எதிராளிக்கு வந்து கெட்ட காலங்கள் வரும் பொழுது இவங்களே நினச்சி ஃபீல் பண்ணாலும் இவங்க செய்த வினையை அவங்கள போய் தாக்கும். அப்போ ஆனால் இதோட பலன் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஒருவேளை நல்ல காலங்கள் இருந்தால் அவங்க நல்ல ஒரு குருவையும் நல்ல ஒரு விஷயங்களையும் அது நடக்கும்போதே அவங்களுக்கு புரிஞ்சிடும், ஏடா வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்தது இவ்வளோ டக்குன்னு ட்விஸ்ட் ஆகுதே அப்படிங்கிற இது ஞானம் வர்றவங்க யாராக இருப்பாங்கன்னா அந்த பக்தியில் ஒரு உச்சக்கட்டத்தில் இருக்கிறவங்க, இந்த பக்தியில் ஆழ்ந்து இருக்கிறவங்களுக்கு அந்த தெய்வமே இன்ஸ்டிங்சுவல் பவர்னு சொல்லுவோம், அந்த உணரும் தன்மையே கொடுக்கும். அந்த உணரும் தன்மையை கொடுக்குறவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க பார்க்குறது இந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு அவங்க பார்க்குறது என்ன பார்ப்பாங்கன்னா சுய ஜாதகத்தை பார்ப்பாங்க. அந்த சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உறுதியாக இந்த மாதிரி மாற்றங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கும் அந்த பிளானட்டோரியல் பொசிஷன்ஸ் வந்து காரணமாக அமைஞ்சிருதுங்கிறது தான் வருத்தமான உண்மை. பட் இது எல்லாருக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்த முடியுமா, ஒரு மனிதனால் இன்னொரு சக மனிதனுக்கு பண்ண முடியுமானா முடியாது. பட் நம்ம பாசமாக சொல்கிற விஷயங்கள் என்னென்னா நம்மளுடைய வழக்கம் குலசாஸ்திர வழக்கப்படி அவரவர் குலம் அவரவருக்கு உசத்திய, அப்போது அந்த வசதியான நம்ம மூதாதையர்கள் சொல்லி கொடுத்த வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இதெல்லாம் நம்ம வந்து இதுன்னு சொல்லக்கூடாது. சில பேர்லாம் பொட்டு வைக்கிறது கூட எங்கே பொட்டுன்னு தேடி பார்க்குற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் அதெல்லாம் வைக்க சொன்னாங்கன்னா அதிலலாம் ஒரு கணக்குகள் இருக்குது. அப்போ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய உயர்வான ஹிந்து தர்மத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில் அட்லீஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கார்த்தால எந்திரிச்சிட்டு அந்த சுவாமியை வழிபடுறது சுவாமிக்கு நல்லது கிடையாது. சுவாமி கும்பிட்டாலும் சுவாமி இருக்கும், சுவாமி கும்பிடாட்டியும் சுவாமி இருக்கும். அந்த சுவாமிகிட்ட கிடைக்கக்கூடிய அருளை பரிபூரணமாக உணர ஆரம்பிச்சிட்டாலே இந்த நெகட்டிவான விஷயங்கள்லாம் நகர்ந்துருதுன்னு உண்மை. பட் பாதிப்புகள் சில பேருக்கு அதில் போய் மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கும் போது அந்த விதி ரொம்ப கெட்டு போயிருந்துச்சுன்னா அது மிகப்பெரிய இடத்துல இருந்தாலும் கீழே தள்ளிடுதுங்கிறது தான் வருத்தமான உண்மை.
ஜாதகத்துல டைம் வந்து வீக்கா இருந்தது அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக.
அதுக்கான வழிபாடோ இல்லை பரிகாரமோ என்ன தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
திருப்பூர்லேருந்து சுமதி பேசுகிறேங்க.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
பொண்ணுக்காக கேட்குறேங்க.
யாருக்காகம்மா?
பொண்ணுக்காகங்க.
பொண்ணோட பேர் சொல்லுங்க, அவங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
இந்திரபாலா, இருபத்தி மூணு வயசுங்க.
ம்,
கடக ராசி, புனர்பூச நட்சத்திரம், லக்னங்க.
சரிம்மா. உங்களுடைய கேள்வி என்னம்மா?
கல்யாணத்துக்காக கேட்குறேங்க.
திருமணத்துக்காக கேட்குறேன்.
மேரேஜ். ஆ ஆமாங்க, திருமணத்துக்காக.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா அவங்களுக்கு என்ன வயதாகுதும்மா?
இருபத்தி மூணுங்க.
எத்த என்ன வயசுமா? சாரி,
இருபத்தி மூணுங்க.
இருபத்தி மூணு. அம்மா இந்த இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும்மா கரெக்டாக ஒரு ஒரு வருட காலங்களுக்கு கொஞ்சம் தள்ளி வைங்க. அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்தையும் பாருங்கள். ஜனனகால ஜாதகத்தை பாருங்கள். இந்த பொண்ணால் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பழைய சிந்தனைகளுக்குள்ளே போய் போயே சில பிரச்சனைகள் வரும். இதை ஒரு ஒரு வருட காலங்கள் தள்ளி வைங்க. பட் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு கண்டிப்பாக இவங்களுக்கு நாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நாகதோஷங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குமா ஜாதகத்தில் இருக்கும். அதை நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை எங்கள்கிட்டயோ ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து தயவு செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு கல்யாணம் முடியுங்க. கட்ட பொருத்தம் பார்க்காம இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாதீங்க. இந்த நட்சத்திர பொருத்தம்லாம் அதெல்லாம் ஒரு அளவு தான். பட் கட்ட பொருத்தம் தான் ஒரு ஜாதகத்தில் பேசும். அப்போ அந்த கட்ட பொருத்தம் நல்லா இருந்தால் மட்டும் முடிங்க. அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுங்கம்மா. இந்த ஒரு ஆண்டுகள் கழித்து முடியும். பட் அதுக்குள்ளே சில வழிபாடுகள் பரிகாரங்கள் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு நல்ல இடத்துல அமையும்மா. நன்றி.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் சார்?
மேடம், என் பேர் கிருஷ்ணமூர்த்தி மேடம்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
எனக்காக தான் கேட்குறேன் மேடம்.
உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார்.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ம், சரி, உங்களுடைய கேள்வி என்ன சார்?
மேடம், எங்கள் வீட்டில் புத்து இருந்ததா சொல்கிறாங்க மேடம்.
ம்
அது புத்து இடித்து வந்து நிறைவேற்றன்றாங்க முன்னோர்களை. அப்புறம் எனக்கு உடல்நிலை சரியில்லை மேடம். இது ரெண்டு கேள்வி இருக்குது சார்.
ம்
சார் காலை வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் ஐயா.
அதாவது இப்போ நான் சொல்கிற கணக்கில் இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்து இடிச்சிருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த மூதாதையர் சொல்லக்கூடிய அமைப்புகள் வந்து உண்மைதான் ஐயா. இப்போ நம்ம சில கணக்குகள்லாம் பார்ப்போம், பொருட்சம் பார்ப்போம், அந்த அமைப்பில் இருக்கிறது உண்மைதான். பட் இதுக்கெல்லாம் நீங்கள் ரொம்ப போட்டு பயந்துக்க வேணாம், சரிங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, விடாமல் சிவபார்வதி வழிபாடு. சிவபார்வதி வழி இந்த இந்த உங்களுக்கு கிருஷ்ணமூர்த்தி சார் உங்களுக்கு தான் சொல்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் வாக்கில் எனக்கு கால் பண்ணிவிட்டு எங்கள் ஸ்டாஃபுக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு உங்கள் அட்ரஸ் கொடுங்க. உங்களுக்காக சில தாந்திரிக ஒரு சில விஷயங்கள் தரோம். அதோடு சேர்த்து பானலிங்கம் நம்ம உங்களுக்கு தரோம். அபிஷேக ஆராதனைகள் நிறைய பண்ணுங்கள். ஜனனகால ஜாதகத்திலையும் சில பாதிப்புகள் உங்களுக்கு உண்டுங்க. உங்கள் வீட்லேயும் கர்ம தோஷங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பித்ருக்கள் சாபங்கள் உண்டுங்க. இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய ஜனனகால ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நோய் வரக்கூடிய ஸ்தானங்கள் வலுத்திருக்கிறதுனால இப்படி இருக்குது. இது மட்டும் நீங்கள் பாருங்கள், பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வழிபாடுகள் பண்ணுங்கள். என்னைக்கா வாய்ப்பு இருந்ததுன்னா ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்குமே. நன்றி
வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
நான் மேம் நான் கடலூர்லேருந்து பேசுகிறேன் மேம். என் பேர் லட்சுமி தேவி.
ஓகேம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் எங்கள் வீட்டுக்காருக்காக கேட்குறேன் மேம்.
கணவரோட பெயர் சொல்லுங்கம்மா, அவருடைய ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ சரிங்கம்மா.
ம்
எங்கள் வீட்டுக்கார் பேர் பாஸ்கர்.
ம்
அவர் துலாம் ராசி, விசாக நட்சத்திரம், ரிஷப லக்னம், ஏழு ஆறு எழுபத்தி ஒன்றில் பிறந்திருக்கிறாங்க மேம்.
ம் சரி. ம் என்ன வயதுமா?
அவருக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுதுங்க மேம்.
சரிம்மா, உங்க கணவருக்காக நீங்க என்ன கேள்வி கேக்குறீங்க?
ம் அவருக்கு உடம்பு நிலை பாதிக்கப்படுது, தொழில் மேலே கவனம் இல்லை, ரொம்ப கடன் பிரச்சனை, மனநிலை பாதிக்கப்பட்டு மூளை கெட்டு போய் மூளை நோய், மனநோய், உடம்புல எல்லாமே மிஸ்டேக்காக இருந்ததுன்னு ரொம்ப படாத படா இருக்குதுங்க மேம்.
ம் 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 ம்
அம்மா. காலை வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
அம்மா வணக்கம்மா. நீங்கள் இவரை பொறுத்த வரைக்கும்மா நீங்கள் சொன்னது விஷயங்கள் எல்லாமே இதுக்கான விளைவுகள், சரிங்களா?
ஆ.
இப்போ இதோட ரிசல்ட் தான் நீங்கள் சொல்லியிருக்கீங்கம்மா. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு எது காரணமாக வருது அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணுமா. அந்த அடிப்படையில் உங்கள் கணவர் சீக்கிரமாக குணமாகட்டும், எல்லாம் நல்லா அந்த இறைவன் அருள் புரியட்டும். பட் இருந்தாலும் சில தவறுகளையும் தப்புகளையும் அவர் மாற்றிக்கணும். நீங்கள் எவ்வளவோ சொல்லியிருக்கீங்க அவருக்கு, அவர் தான் கேட்கவே மாட்டாரே. அவர் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாருமா. அப்போ அவர் ஒரு பிடிவாதமான குணத்திலேயே தான் பிடிச்சி நிற்பாருமா. அவர் சொல்கிறது தான் ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பாசி நேச்சர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நேச்சரில் இருக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனை வரும். நீங்கள் உண்மையவே சொன்னாலும் நீங்கள் போய் சொல்கிறீங்களான்னு கேட்பாரு. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நேச்சராக வரக்கூடிய அவர் ஜாதக இயல்பே அப்படித்தாம்மா இருக்கும். தேவையில்லாத பழக்கங்கள்னாலையும் தான் இந்த பிரச்சனை வந்திருக்கே ஒழிஞ்சு தானாக எதுவும் நடக்கலை.
இந்த மாதிரி விஷயங்கள் சரியாகிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, சனிக்கிழமை தோறும் நைட்டு எட்டு டு ஒம்பது நேரங்களில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்கள் வீட்டிலேருந்து தென் திசையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருப்பண்ணசாமி சம்மந்தப்பட்ட தெய்வங்கள், அதாவது வெளியில் நின்று பார்க்கக்கூடிய தெய்வங்கள் உள்ள அந்த உக்ரமான தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோயிலை மனசார நினச்சி ஒரு கருப்பு துணியில் என்ன பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச காசை எடுத்து எடுத்து முடிஞ்சு வைங்க. அதோடு சேர்த்து உங்களுடைய முடிஞ்சு வைங்கன்னா ஜஸ்ட் மூடி மூடி வைங்கம்மா. இதை விடாமல் ஒரு எட்டு வாரங்கள் செய்யுங்கம்மா. அதோடு சேர்த்து டெய்லி முதல் காசை வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு, குலதெய்வம்னா அந்த அம்மன் தெய்வத்துக்கு மனசார நினச்சி மஞ்சள் கலர் துணியில் போட்டுக்கிட்டே வாங்க. இந்த எட்டு வாரம்ன்றது தொடர்ந்து டெய்லி போடுங்க. அது ஒரு ரூபாயா இருக்கட்டும், அஞ்சு ரூபாயா இருக்கட்டும், இது இது ஒரு தாந்திரிக பரிகாரமாக செஞ்சுட்டே வாங்கம்மா. இதை நீங்கள் செய்யும் போது இதுக்கான மருத்துவம் கிடைக்கும். ஜோதிடம் என்பது அந்த அது மூலமாக நீங்கள் பரிகாரம் செய்யும் போது அதுக்கான மருத்துவம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் போது நல்ல மருத்துவர்கள் கிடைப்பாங்க, நல்ல மருந்து பா கிடைக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றம் வரும். ஆனால் இருந்தாலும் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்கம்மா. ஏன்னா அந்த இது அமைப்பே வந்து பாதிப்புக்குள்ள அமைப்பாக இருக்குது. சிவபெருமானை வழிபட்டுக்கோங்க. ஒருவேளை பானலிங்கம் அன்புக்காக இலவசமாக வேணும்னா சாயங்கால டயத்தை கால் பண்ணி நான் சேனலில் பேசினேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு தருவோம். பட் தயவு செஞ்சு அபிஷேக ஆராதனைகள் பண்ணுவீங்கன்னா நீங்கள் அன்புக்காக வாங்கிக்கலாமா. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
அழைத்ததுக்கு நன்றிமா. அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, நாங்கள் மதுரையிலேருந்து மீனாட்சி பேசுகிறோங்க.
சொல்லுங்கம்மா, யாருக்காக கேட்குறீங்க?
நாங்கள் எங்கள் வீட்டுக்காருக்காண்டி கேட்குறோங்க.
கணவரோட பேர் என்னம்மா?
எங்கள் வீட்டுக்கார் பேர் நந்தகுமாருங்க.
ம் ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
இது ரிஷப ராசி, மிருகசீரிஷம்.
ம் லக்னம் தெரி லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்க.
இது லக்கணம் தெரியலங்க.
சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
எங்களுக்கு வந்து இந்த சொத்து இது வந்து பாகப்பிரிவினை கொஞ்சம் இதாக இதாக இருக்குது, தள்ளி போய்கிட்டே இருக்குது.
ம்
அதான் சார்ந்துட்டு கேட்கலான்ட்டு இருந்தான்.
ம்
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கங்க.
அம்மா இவருக்கு வந்துமா நல்ல விஷயங்களும் டக்குன்னு உள்ளே வரும், கெட்ட விஷயங்களும் இவருக்கு டக்குன்னு வேலை செய்யும்.
ஆ ஆ சரி.
இதை நாங்கள் ஆங்கிலத்தில் ஹைலி இன்ஃப்ளூயன்ஷியல் ஹாரோஸ்கோப்புமோ, அதாவது நல்ல விஷயத்தையும் ஈர்க்கும், கெட்ட விஷயத்தையும் ஈர்க்கும். என்னைக்காவது உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தால் ஜனனகால ஜாதகத்தை மலையாள ரீதியாக பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டால் எங்களை தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஜோசியத்தை போய் பார்க்கணும்னா போய் பார்த்துக்கோங்க. ஆனால் ஜாதக ரீதியாகவே இவங்களுக்கு அந்த இது பரம்பரை சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையவே இருக்குமா. அதை நீங்கள் பார்த்துட்டு பரிகாரங்கள் பண்ணுறது தான் உங்களுக்கு நன்மையை கொடுக்குமே ஒழிஞ்சு பொத்தம் பொதுவாக நம்ம சொல்கிறது, ஏன்னா இந்த ஜாதகமே இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற ஜாதகமாக. பட் இருந்தாலும் இதுக்கு வந்து நீங்கள் ஒரு நம்பக்கூடிய தெய்வமாக நம்ம ஐயா பாண்டி முனி ஐயாவை வந்து நீங்கள் மனசார கும்பிட்டுக்கிட்டே வாங்கம்மா. அவர் வந்து மந்திரத்துக்கெல்லாம் மந்திரக்காரர்மா, தந்திரத்துக்கெல்லாம் தந்திரக்காரர்மா. அப்படிங்கும் போது பாண்டி முனி ஐயாவை மனசார கும்பிட்டுக்கிட்டு வாங்க.
பண்ணும்போது அதுக்குள்ள மாற்றங்களை பாண்டி முனியா கொடுப்பார். பட் இருந்தாலும் ஜனனகால ஜாதகம் பேசும். ஏன்னா விதி வயப்பட்டால் தெய்வமும் விலகித்தானமாக நிற்கும். ஏன்னா அந்த விதியை கொடுக்கறதே தெய்வம் தான், அந்த கிரகங்களை அமைக்கிறதே தெய்வம் தான். அதனால் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணிக்கும் பொழுது இந்த விஷயத்துலேருந்து சீக்கிரம் உங்களுக்கு முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றிமா. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
சுந்தரி மேம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
நான் எங்கள் வீட்டுக்காரருக்காக கேட்குறேன்.
கணவருடைய பெயர் சொல்லுங்க.
ஆ ரவி.
ம் ராசி, நட்சத்திரம், லக்னம்.
அவங்களுக்கும் ஜாதகம் இல்லை, எனக்கும் ஜாதகம் இல்லை மேம்.
ஆ
உங்கள் கேள்வியை கேட்கலாம் சுந்தரி மேடம்.
அதான் சார், எங்கள் எங்கள் வீடு வந்து வடக்க பார்த்து வாசப்படி சார் அது.
சரி
அதுக்கு நேரில் வந்து நேர் குத்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் ரோ சந்து இருக்குது, வழி இருக்குது, ரோடு.
சரிம்மா.
எங்கள் வீட்டுக்கு நேராக ஒரு வீடு இருக்குது, அது நேர்குத்தா சார் அது?
சரிம்மா. அம்மா நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கீங்களா சொந்த வீட்டில் இருக்கீங்களாம்மா?
சொந்த வீடு தான் சார். சொந்த வீடு கட்டி ரெண்டரை வருஷம் ஆகுது. ஆனால் அதுலேருந்து எதுவுமே எங்களுக்கு எதுவும் நல்லதாக நடக்கலை.
சரிம்மா. உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு தெரியுமாம்மா?
ஆ சரிங்க சார். ஐயனாரப்பன் சார்.
ரைட். குலதெய்வத்தை மட்டும் நம்புங்கம்மா. அந்த கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இதெல்லாம் நம்புறதை விட நம்ம படைத்த இறைவனை நம்புங்க, சரிங்களா? இந்த வாஸ்துவெல்லாம் விட தெய்வம் வந்து நின்று பேசுமா. அதனால் தெய்வத்தை நம்புங்க. இந்த அஷ்டதிக்கு நாயகியா மீனாட்சி அம்மனை மனசார கும்பிடுங்க. பக்கத்தில் மீனாட்சி அப்படின்னு ஒரு கோயில் வச்சுருந்தாங்கன்னா அந்த மீனாட்சி அம்மனை நான் சொல்லலை. நான் சொல்லக்கூடியது வந்து மதுரையை ஆளக்கூடிய மீனாட்சி அம்மனை போய் வழிபடுங்க, சுந்தரேஸ்வரரை போய் வழிபடுங்க. வீட்டில் விடாமல் சிவ அபிஷேகங்கள் பண்ணுங்க. அதில் இருக்கக்கூடிய நீரை எடுத்து எல்லா திசையிலையும் தெளிங்கம்மா. இதை நம்பிக்கையோட நான் சொல்கிற வார்த்தையை நம்பிக்கையோடு செய்யுங்க. வாஸ்துவும் உங்களை ஒன்றும் செய்யாது, வேறு எந்த திக்கு பிரச்சனையும் உங்களை ஒன்றும் செய்யாதுமா. மன தைரியம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்கள் ஜாதகத்திலே சந்திர சூரியன் செவ்வாய் கெட்டு போன ஜாதகமாக உங்கள் ஜாதகம். அதனால இதை நீங்கள் மாற்றி இதுக்காக இதை உடச்சி அதை உடச்சி இதை உடச்சி நீங்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் தைரியமாக வாழுங்க, நீங்கள் நல்லபடியாக வாழுவீங்க. சிவனை நம்புங்க, நல்லபடியாக பூஜைகள் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணுங்கள். நான் சொல்கிற வார்த்தையில் நம்பிக்கை இருந்துச்சுன்னா பானலிங்கம் எங்கள்கிட்ட அன்புக்காக வாங்கி பூஜைகள் பண்ணி நல்லபடியாக வாழுங்கம்மா. இந்த வாஸ்துக்கெல்லாம் போய் ரொம்ப பயப்படாதீங்க. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் அம்மா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்கம்மா.
என்னுடைய பேர் பாமா. எங்களுடைய கணவர் பெயர் சுரேஷ்குமார்.
ம் ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க.
அவருக்கு வந்து அவங்க மேம் எங்களுடைய வீட்டில் வந்து தொடர்ந்து துர்மரணங்கள் ஏற்படுது. அது ஏன் அந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியல.
ம்
அதுக்காக சார் கிட்ட கேட்கலான்னு கால் பண்ணேன் மேம்.
கண்டிப்பா.
காலை வணக்கம் பாமா மேம்.
காலை வணக்கம் சார்.
வணக்கம்மா. உங்கள்கிட்ட பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஒரு பெரிய
எனக்கு மிக்க மன் எனக்கு மிக்க மகிழ்ச்சி சார்.
மகிழ்ச்சி. நீங்கள் ஃபுல் ஆஃப் பாசிட்டிவ் எனர்ஜிம்மா. நீங்கள் எங்கே போனாலுமே அந்த இடத்துல ஒரு எனர்ஜியை கொடுத்துருவீங்க. அது பாசிட்டிவ் எனர்ஜி. சில பேர் பேசினாலே அப்படியே ஒரு நெகட்டிவ் வைப் கொடுப்பாங்க, நீங்கள் பாசிட்டிவ் வைப்பே கொடுப்பீங்க.
ஆமாம்,
நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஆன்மாமா, ஒரு கிரேட் சோல்.
ஓகே.
நீங்கள் என்றைக்குமே எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் அந்த அழகாக சிரிக்கிறீங்களே பார்த்தீங்களா, அந்த சிரிப்பு இது என்றைக்குமே வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். நீங்கள் இருக்கிறதுனால தான் உங்கள் வீட்டில் நிறைய விஷயங்கள் வந்து கெட்ட விஷயங்கள் நடக்காமல் தடுத்துட்டு இருக்கு. அது உங்கள் தாலி பலம்மா. பட் இருந்தாலும் இந்த குடும்பத்தில் உங்கள் கணவர் வழி குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான தோஷங்கள் உண்டம்மா. அதுக்கு வந்து நீங்கள் முறையாக உங்களுக்குன்னு உள்ள ஜோதிடர்கிட்ட இருந்தாலும் சரி, உங்கள் குடும்ப ஜோதிடர் இருந்தாலும் சரி, இல்லைனா முறையான மலையாள ரீதியாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து பாருங்கள். இந்த மாதிரி துர்மரணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், தொடர் விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இதெல்லாம் இதுக்கான சிம்டம்ஸ் தான். இதுதான் அப்படின்னு சொல்கிறத விட அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான வழிபாடுகளோ இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்களோ, வழிபாடு என்பது வேறு, பரிகாரம் என்பது வேறு. அதை நீங்கள் ஒழு அதை ஒழுக்க முறையில், அதை கரெக்டான முறையில் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது சில விஷயங்கள் மாறிடுதுங்கிறது தான் அனுபவபூர்வமான உண்மைமா.
நன்றிமா அழைத்ததுக்கு. சார், நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியிருந்தது. ஆனால் அடுத்தடுத்த அழைப்பாளர்கள் இருந்ததுனால அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம்.
ஷோர் ஷோர்,
இந்த அரை மணி நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுக்கு தெரியாத தெரிஞ்சுக்க நினைக்கிற பல ஆன்மீக தகவல்களையும் தாந்திரிகம் சார்ந்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கும் நல்ல ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. மிக்க நன்றி.
மட்டற்ற மகிழ்ச்சி மேம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. ஒருவேளை அடியேனை நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா முறையான கட்டணம் செலுத்தி அதில் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து சந்திக்கலாம். ஃபோன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் நமக்கு அலுவலகம் இருக்குது. அங்கே நீங்கள் வந்து சந்திக்கணும்னு நினச்சாலும் செவ்வாய், புதன், வியாழன் அங்கே நம்ம இருப்போம். இந்த விஷயங்களுக்கு சம்மந்தமாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கணும்னு நினச்சாலும் தாராளமாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு முறையாக நீங்கள் தெரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா சில விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அதுக்கான மாற்றங்கள், தடைகள் இருந்தாலும் சரி, எந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் சரி, அப்போ தான் கரெக்டான கைடன்ஸ் கிடைக்கும். அப்போ தான் கரெக்டான பரிகாரங்கள் நடக்குங்கிறத அன்போடு நம்ம சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி யாருக்கு ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்மளுடைய சேனலான Sree Tantric Astrology YouTube சேனலில் வந்து பார்த்திங்கன்னா லைவ் செஷன்ஸ் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. அதே போல் உங்களுக்கு பானலிங்கம் இலவசமாக வேணும் அப்படின்னு சொன்னால் திருச்சி சென்னை ஆஃபீஸில் முன்னனுமதி பெற்றுட்டு நேராக வாங்க. பஞ்சாங்க கேலண்டரும் அதோட சேர்த்து அன்புக்காக வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கிக்கலாம். இல்லை கொரியர் மற்றும் பேக்கிங் கட்டணம் செலுத்துனீங்கன்னா உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.